தம்பி கிருஷ்ணா அவர்களே, நான் முதல் போட்ட பதிவே போட வேண்டாம், சரியா? அதை அழித்து விடுவேன், அதை போட வேண்டாம், சரியா? ஏன்னா நான் வந்து ஒரு மனிதன் என்று தான் நினைக்கிறேன். மதிப்பரியா இருக்கணும் முதல் முக்கியம். இருக்கிற இடத்துல மதிப்பரியா இருக்கணும். இப்படியே தொடர்ந்து செய்து கொண்டு தான் யோசிச்சு பாரு, உன் நிலைமை என்ன வர என்ன வர போகணும், சரியா? இதுக்கும் பயபக்தி ம- மன மனச்சாட்சியை பயப்படணும். மதிப்பெரியாட இங்கே போகிற ரெஸ்பெக்டாக இருக்கணும். இந்த ஒரு குடும்பத்தில் ஒரு ஃபேமிலி வீட்டை போகும் பொழுது ஒரு பெரியவங்கள்ட்ட போகிறது வேறு, இப்போ ஒரு வேறு, சரி? ஒரு ஃபேமிலி வீட்டை போகும்பொழுது அதுக்கு இது மதிப்பு மரியாதை போகணும். ஒரு தாய் இருக்கும், பிள்ளைகள் இருக்கும், நிலைமை வேறையா இருக்கும். வெளியில வான்னு சொல்ல முடிஞ்ச வாங்க வெளியில வாங்கண்டு கட்டாயப்படுத்தி கூப்பிடலாம். இதே ஒரு உடுப்பு மாற்றி விடாம அது மாற்றி விடாம இது மாற்றின பொம்பளை இதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு பொம்பளை பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கணும். பொம்பளைக்கு மதிப்பு கொடுத்து பழகுங்க. ஏன்னா உங்களை அம்மா பெத்தான் பெண், உங்களை அக்கா தங்கச்சி எல்லாம் பொம்பளை பிள்ளை, சரி? அதுக்கு எது மதிப்பு கொடுத்து பழகுங்க. வெளியில வாங்க வெளியே வாங்கன்னா இப்போ அதை நீ போடுற இல்லை, உங்க வீடியோ வந்து அதை போட்டு காட்டும் பொழுது உங்களை அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் பார்த்தா என்ன நினைப்பினோம்? செய்த வேலை அதெல்லாம் கேட்கலாம் உண்டு. அதை எடுக்கிறேன் பார்த்தா வீடியோ எடுக்க விட்டுருக்கேன். அதை அதை எடுக்கிற வீடியோ எடுக்க விட்டுருக்கேன். இது அதை காட்டுறது உனக்கு உனக்கு காட்டினா நல்ல மதிக்கிற காட்டுறீங்க. அது அதை உண்டு உண்டு அதை உண்டு அதை டெலிட் பண்ணிக்கலாம், எடுக்க விட்டுருக்கான். அதை அதை இப்படி கேவலாக கதைச்சு போட்டு வீடியோ எடுக்க விட்டு அதை எப்படி நீ வெளியில அப்படி விட்ட? ஒரு ஒரு இப்போ வேறு ஆட்கள் எவ்வளோ பிரச்சனை செய்தாலும் வெளியே எதில் வராது. நீங்கள் எடுத்து வெளியில உனக்கு அது மூளை என்ன, உனக்கு மூளை இருக்கோ இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீ இப்படி செய்யறதெல்லாம் ஆதர்மமும் கூடாத வேலை. இப்போ ஃபேமிலியோடையோ பிள்ளையோ தாதப்பனையோ ஒரு பொம்பளையில மதிச்சு பழகணும், சரியா? ஒரு கஷ்டப்படுறதுல போய் நாலு சங்கிலியும் போட்டுக்கொண்டு நாலு மோதிரத்தை கொண்டு போனால் இந்த கஷ்டப்பட ஒரு ஒரு காப்போன் ஒரு நூறு கிராம் ஒரு ஒரு காப்போன் சங்கிலி ஒரு நகை எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்ட சிரத்துக்கு முழுக்க நீ இப்படி போட்டால் நம்ம மனம் எப்படி இருக்கும் அவங்களுக்கு? இப்படி போட்டு கொண்டு வரனாப்பா எனக்கு இந்த பிள்ளைக்கு கல்யாணம் செய்யறவங்களும் ஒரு காப்போன் வாங்கவே நான் முடியாத கிடக்குன்னு மனம் கவலைப்படும். போய் பகட்டு வாழ்க்கை வாழ கஷ்டப்பட்டாக்கிட்ட போய் கஷ்டப்பட்ட மாதிரி போ. இப்போ நீ கஷ்டப்பட்ட மாதிரி போய் கொடுத்தது நான் உங்களுக்கு உண்மையிலே ஒரு இறக்க பாவம் இருக்கும்ல. நீ எந்த மாதிரி போய் உன்ற காசை கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி போய் அதை இதை கதைச்சு அதை கொண்டா இதை கொண்டா வெளியில வச்சு சொல்லு என்ன பதினெட்டு வயது பாலுடைய மறக்க வேண்டும். இதை இந்த கேள்வியா?